Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் உரையாட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் அவர்கள். சார் வணக்கம். காங்கிரஸ் திமுக கூட்டணியை பிரிப்பதற்கான சூழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய முக்கியமான தலைவர் ஆளூர் ஷானவாஸ் பேசியிருக்கிறார். இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
தேர்தல் நெருங்க நெருங்க அதெல்லாம் வரத்தான் செய்யும். கூட்டணியில் பிளவுகள் வரத்தான் செய்யும். அப்போ தான் பேரம் பேச முடியும். சொன்ன பேச்சு கேட்டுக்கிட்டு இருந்தாக்கா உனக்கு இவ்வளோ சீட்டு உனக்கு இவ்வளோ சீட்டுன்னு சொல்லிவிடுவாங்க. கொஞ்சம் புரட்சிகரமாக நான் முடியாது நான் போகிறேன் அப்படின்னு சொன்னால் தான் சரி சரி எவ்வளோ வேணும் அப்படின்னு சொல்லி அப்போ தான் பேசுறதுக்கே வருவாங்க. இல்லாட்டி பேசக்கூட மாட்டாங்க. உனக்கு அதான் அந்த சீட்டு கொடுத்தமில்ல, பத்து சீட்டு கொடுத்தமில்ல போ அப்படின்னுவோம். இல்லைங்க நான் அந்த கட்சியில் கூப்பிட்றாங்க, இரு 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 வா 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 என்ன என்ன விஷயம் சொல்லு, அங்கே பன்னெண்டு கொடுக்குறாங்க, அந்த பன்னெண்டு நானே கொடுக்குறேன், அப்படி தான் பேரம். ஆனால் அரசியல் க தேர்தல் நெருங்க நெருங்க ஒரு பிரிக்க பிரிகிறோம் இது பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு புரட்சியே வரலன்னு வச்சுங்க, அந்த கூட்டணி ஒன்றுமே இல்லைன்னு அர்த்தம். யாரும் சேர்ந்த கூட இல்லைன்னு அர்த்தம். கூட்டணியில் பிளவு வருதுன்னா எப்படி வரும்? கூட்டணியில் இருந்தால் ஜெயிப்போங்கிறதுனால தானே பிளவே வருது. ஜெயிக்க மாட்டோம்னாக்கா அந்த கூட்டணியில் எவன் வருவான்? அவன் யாரும் சேர்ந்த கூட மாட்டாங்க. கூட்டணியில் பிளவுங்கிறதே வந்து அந்த க அந்த கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு அர்த்தம். அதில் நின்னா நம்ம ஜெயிப்போங்கிறதுனால தானே பிளவே வருது.
ஆனா இது இதுக்கு பின்னால சூழ்ச்சி இருக்கு அப்படின்னு சொல்றது இப்போ.
அது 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 போய் சும்மா சொன்னால் நல்லாவா இருக்கும். ஒரு சூழ்ச்சி இருக்குது. யார் இது பண்ணுறாங்கன்னா பைடன் பண்ணுறாரு, ஏதாவது ஒரு பேரை சொல்லணும். அந்த காலத்தில் சிபிஎஸ் சிற்றரசுன்னு ஒரு திமுக தலைவர் இருந்தார். அவர் பேசும்போது சொல்லுவார், துருக்கியை சேர்ந்த சன்யாட்சன் என்ன சொன்னான்னு தெரியுமா அப்படிம்பார் மீட்டிங்கில். நாங்கள் கேட்போம், எங்கள் சன்யாட்சன் சைனாக்காரன், துருக்கி இருந்தது முஸ்தபா கமால் பாட்சா, நீங்கள் இது இப்படி சொல்கிறீங்களே, ஏய் முன்னாடி உட்காந்துருக்க என்ன தடா கண்டா, துருக்கி நாட்டை பற்றி நம்ம தலைவர் பேசுகிறாரு, சன்யாட்சன்றவனை பற்றி பேசுகிறாரு தான் நினைப்பான ஒழி அவனுக்கு அவன் எந்த ஊரில் கூட தெரியாது, உன் வேலையை பார்த்துட்டு போப்பார். அது மாதிரி தான் இதுதான். ஒரு சூழ்ச்சி கூட இல்லைனாக்கா அப்புறம் அது என்னங்க கூட்டணி, ஒரு என்ன மரியாதை இருக்குது? பல ஒன்றுமே யாரும் சீந்தலைன்னு அர்த்தம். இப்போ திமுக பற்றி நீங்கள் ஏன் பேசுகிறீங்க? அது உடையுதுன்னும் போது உங்களுக்கு அரசியல் கால களமே மாறுங்கிற ஒரு எண்ணம் வருது உங்களுக்கு. அதனால தானே பேசுறீங்க. இல்லாட்டி போனால் திமுக கூட்டணி உடையதை பற்றி நீங்கள் ஏன் பேச போகிறீங்க?
ஆனால் வழக்கமான குரல் மாதிரி இல்லை, எல்லா தேர்தல்கள்லையும் வேற மாதிரி பேசுவாங்க. எங்களுக்கு அதிக சீட்டு தரணும், இல்லைன்னா நாங்கள் வேற கூட்டணிக்கு போயிடுவோம் அப்படின்னு பேசுவாங்க. இந்த முறை கொஞ்சம் வேறுபாடாக இருக்கு. குறிப்பாக வந்து இவர் ஆளூர் ஷானவாஸ் என்ன சொல்றாருன்னா, ஆதிக்கவாதிகளினுடைய கூடாரமாக காங்கிரஸ் இருக்குதுன்னு சொல்லி தான் பெரியார் அவர்கள் வந்து இதுலேருந்து பிரிஞ்சு போய் சுயமரியாதை இயக்கத்தை வந்து ஆரம்பிச்சாரு. ஆனால் நூறு ஆண்டுகள் கடந்த பிறகும் காங்கிரஸ்ல வந்து சிலர் வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய அந்த சிந்தனையுடைய அடிப்படையில் செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லி.
ஆர்எஸ்எஸ் சிந்தனையிலிருந்து காங்கிரஸை பிரிக்க முடியாதுங்க. ஆரம்பத்தில் காங்கிரஸ் தான் ஆர்எஸ்எஸ் தான் இருந்தது. ஆர்எஸ்எஸ் வந்து தனியாக இல்லை அவங்க. அப்புறம் தான் அவங்க வந்து காந்தியினுடைய பொது பொதுப்படையான தன்மை, மத மதங்களுக்கு வந்து இடம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி காந்தி சொன்ன போது தான் ஆர்எஸ்எஸ் தனியாக போகுது. அது வரலாம் ஆர்எஸ்எஸ் காந்தியோடு தான் இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் காந்தி வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய தீவிரமான ஒரு ஆளாக தான் இருந்தார். பட்டேல் அதை விட பெரிய தீவிரவாதியாக இருந்தார். பட்டேல் மிகப்பெரிய ஆர்எஸ்எஸ். காங்கிரஸ் கட்சியில் முஸ்லீம்கள் வெற்றி பெற்ற போது, பாகிஸ்தான் பிரியாத ஒன்றா இருந்த இந்தியாவில் முஸ்லீம்கள் வெற்றி பெற்ற போது வெற்றி பெற்ற முஸ்லீம்களெல்லாம் தள்ளுபடி பண்ணிட்டார் பட்டேல். அந்த அளவுக்கு ஆர்எஸ்எஸ்ஸாக இருந்தவர். அதனால தான் அது அந்த காலத்துலேருந்து அவங்க அந்த மாதிரி தான் இருந்தாங்க. அந்த கொள்கைகளை தான் அவங்க கொண்டு வந்தாங்க. இப்போ இந்திரா காந்தி வந்து இந்தியை திணிக்கிறதுக்கு எடுத்த முயற்சிகள் மாதிரி பாஜக எடுக்கலையே. உண்மையை சொன்னால் அதுதான். டிவி வந்த புதுசு, டிவி வந்த புதுசுல வந்து ப்ரைவேட் டிவி இல்லை, இந்த இது சேட்டலைட் டிவியெல்லாம் இல்லை, தூர்தர்ஷன் ஒன்று தான். ஆரம்பத்தில் டி என்னாச்சுன்னா ஏழு மணிக்கு ஆரம்பித்து ஒம்பது மணி வரலும் வெறும் தமிழ் தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் இந்திரா காந்தி வந்து ஏழுலேருந்து எட்டு மணி வரலும் தான் தமிழ், எட்டுலேருந்து பத்து மணி வரலும் ஹிந்தின்னு பட்டார்.
இந்திய திணிக்கிறதுக்காக ம் ம் ம்
இந்தியை திணிக்க கொண்டு வந்தாங்க. அப்படித்தான் அந்த மாதிரி பண்ணிச்சு. முழுக்க முழுக்க எல்லா இடத்துலையும் இந்தியை கொண்டு வந்து காங்கிரஸ் இந்தியை திணிக்க முயற்சி பண்ண மாதிரி வேற யாரும் இந்த முயற்சி பண்ணல.
ம் ம்
அதுக்கப்புறம் தான் தெற்கு பகுதியில் வந்து இந்திக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு, வங்காளத்தெல்லாம் மிகப்பெரிய எதிர்ப்பு வந்தப்புறம் தான் இந்தியை வந்து கொஞ்சம் காங்கிரஸ் கைவிட ஆரம்பிச்சது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அடிப்படையில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் இந்தி கூட தான் இருக்குது.
ம் ம்
இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் ஏன்னா அதுக்கு நம்ம மோடிக்கு நன்றி சொல்லணும். பல இடங்களில் போய் தமிழை பற்றி பேசி விடுறாரு அவர்.
ம் ம்
இவங்க எல்லாத்த விட தீவிரமான இந்திய ஆசாமி அவர்.
ம்
குஜராத்தில் இருந்துக்கிட்டு குஜராத்தில மொழியில் அவர் பேசி நீங்கள் கேட்டிருக்கீங்களா என்னைக்காவது? பதவி கிடைக்காது, அதை அவர் பேச மாட்டார்.
ம் ம்
ஹிந்தியில் பேசினா பதவி கிடைக்காது, அதனால் ஹிந்தி தான் பேசுவார்.
ம்
எதுக்கு? அதனால் மோடி வந்து அவ்வளோ பண்ணாலும் தமிழுக்காக அதை பண்ணு சும்மா ஷோவாவது காட்டுறார்.
சும்மா வெளிப்படையா பேசுறது தானே, மற்றபடி உள்ளார்ந்தமா
அதான் தமிழ் சங்கம் கிமிழ் சங்கம்னு வாரணாசியில் வச்சு அது இதுன்றா அதெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு எவனுக்கு தெரியாது, வேற விஷயம். பட் இருந்தாலும் காங்கிரஸ் வந்து இந்திய திணிக்க ஆரம்பி, அதனால தான் அறுபத்தஞ்சாம் வருஷம் இந்திய எதிர்ப்பு போராட்டம் அவ்வளோ தீவிரமாக நடந்தது.
ம் ம்
அன்னைக்கு உளுந்தது தானே காங்கிரஸ்.
ம் ம்
அன்னைக்கு தென்னாட்டை விட்டு போன காங்கிரஸ் இன்னைக்கு வந்து வரலி.
ஆனால் பிஜேபியை எதிர்த்து காங்கிரஸ் வந்து தீவிரமான அரசியல் பண்ணுது இந்திய அளவில். பிஜேபியினுடைய தாய் கழகமாக வந்து ஆர்எஸ்எஸ் இருக்குது அமைப்பாக. ஆனால் நேர் எதிராக நின்று அதை வந்து எதிர்க்க வேண்டிய வேலை தானே காங்கிரஸுக்குள்ளது.
அதே இன்னைக்கு அந்த அந்த அளவுக்கு வந்துட்டாங்க அவங்க.
ஏன்? ம்
இன்னைக்கு அவங்க அந்த இதெல்லாம் மாறி இருக்காங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கூட்டணி இல்லாமல் எல்லா ஊர்லேயுமே பாஜக எதிர்பார்த்தா இருக்காங்க, சனாதனத்துக்கு எதிர்பார்த்தா இருக்காங்க. சனாதனத்தை எதிர்த்து தான் மல்லிகார்ஜுன கார்கே போன்றவர்கள்லாம் பேசுகிறாங்க.
ம் ம்
சசி தரூர் போகிற சில ஆசாமிகள்லாம் இருக்காங்களே தவிர மற்றபடி இன்னைக்கு வந்து காங்கிரஸ் ஏறத்தாழ இந்த திராவிட இயக்கத்தினுடைய கொள்கைகளை தானே ஏற்றுக்கிட்டு நிற்கிது.
ம் ம்
எந்த காங்கிரஸை ஒழிக்கிறதுக்காக திமுக திராவிட இயக்கங்கள் வந்ததோ இன்னைக்கு அந்த காங்கிரஸ் முழுக்க முழுக்க திராவிட இயக்கங்களை சார்ந்து தானே நிற்கிது.
ம் ம்.
அதுதானே இன்னைக்கு மாறி இருக்கிறது.
ஆனால் ராகுல் காந்தியோடைய குரல் மட்டும்தானே எப்படி இருக்கு? இப்போ பிரவீன் சக்கரவர்த்தி மாதிரி ராகுல் காந்தியை கூடவே இருக்கக்கூடிய தலைவர்கள் என்ன பேசுறாங்கன்னு சொன்னா, இங்க ராகுல் காந்தியோட ஆலோசகராகவும் இதாகவும்
பிரவீன் சக்கரவர்த்திங்கிறவர் யாரு? ரொம்ப thanks. என்ன ஒரு என்ன நான் நினச்சேன் ராகுல் காந்திக்கு இப்போ தலைவராக என்னன்னு நினச்சேன்.
இல்லை,
பிரவீன் காங்க என்ன என்ன பேர் சொன்னீங்க?
பிரவீன் சக்கரவர்த்தி.
பிரவீன் சக்கரவர்த்தி. இப்போ அப்படி ஒரு ஆள் இருக்கிறது இப்போ தான் தெரியுது.
ஆமா, நிச்சயமா.
அப்புறம் அங்கே இருந்த சங்கா சங்க் சர்க்கார் அவர் என்ன சொல்லியிருக்கார் தெரியுமா?
ம்
திமுக ஒழிக்க வேணும்னு சொன்னார்.
ம் ம்.
யாருன்னு கேட்குறீங்களா? பிரவீன் சக்கரவர்த்திக்கு அண்ணன். அடையாளம் தெரியாத ஆட்கள்லாம் பேசுறதெல்லாம் நம்ம பேசிக்கலாம்.
இல்ல, அது ஒரு கல கலக்கத்தை வந்து இங்க ஏற்படுத்துதே காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உத்தரப்பிரதேசத்தை விட அதிகமான கடன் வந்து தமிழகத்துக்கு இருக்கு, அது கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
இருக்கட்டுங்க, போகணும்னு நினைச்சா போகட்டுங்க, அது கவலை அளிக்க தேவையே இல்லை.
ம்.
இப்போ நீங்களும் கடன் கேட்குறீங்க, நானும் கடன் கேட்குறேன், கொடுத்துருவாங்களா?
இல்ல.
என்ன கேட்பாங்க? பேங்க்கில் போய் லோன் கேளுங்க,
ம்.
உங்கள்கிட்ட என்ன சொத்து இருக்குதுன்னு கேட்குறாங்களா இல்லையா?
ஆமா ஆமா.
லோன் வாங்குற அளவுக்கு உனக்கு தகுதி இருக்குதான்னு கேட்குறாங்களா இல்லையா?
ம் ம்
தகுதி இருக்கணுங்கிறது தான் லோன் கிடைக்கும். தமிழ்நாடு அதிகமாக லோன் வாங்குதுன்னா அந்த அளவுக்கு தகுதி இருக்குதுன்னு அர்த்தம்.
ம்
லோன் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்கன்னு அர்த்தம்.
ம் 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 ம்
இல்லாட்டி கொடுக்க மாட்டான். கடன் வாங்குறது தப்பு இல்லைங்க.
ம்
கடன் வாங்குறதுக்கு உங்களுக்கு யோகியதை இருக்கணும்.
ம்.
உத்தரப்பிரதேசத்துக்கு அது இல்லைங்கிறத அவர் அந்த பிரவீன் சக்கரவர்த்தி சொல்றீங்க, அதை போய் தப்பாக எடுத்துக்கிறீங்க. கடன் வாங்குறதுக்கு கூட யோகியதை இல்லாத ஸ்டேட்டுங்கிறார்.
ம். இல்லை, அவர் தான் சமீபத்தில் விஜய் அவர்களை சந்திச்சார். இந்த காங்கிரஸினுடைய தலைமை ஐந்து பேர் கொண்ட குழுவை அமைச்சது திமுகவோட தொகுதி பங்கீடு பேசுவதற்காக. அதுக்கு ரெண்டு நாளைக்கு பிறகு பிரவீன் சக்கரவர்த்தி வந்து விஜயை பேசுகிறாரு. விஜய் கூட இருக்கும்போதே ராகுல் காந்தியோட விஜய் பேசினாரு ஐந்து நிமிடம் அப்படிங்கிறத வெளியில வந்து சொல்றாரு. அப்ப இதெல்லாம் ஒரு பக்கம் திமுகவோட இவங்க கூட்டணி பேசி கொண்டிருந்தாலும் இன்னொரு பக்கம் தாவைக்காவுக்கு தாவக்கூடிய வேலைகளை இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் செய்கிறாங்களா?
இருக்கலாம். அது என்ன இருக்குது? எலெக்ஷன் ஒன்று இருக்கும்போது யாருக்கிட்ட வேணாலும் போகலாம்.
ம் ம்
பாகிஸ்தான் கூட கூட கூட்டு சேரலாம்.
ம் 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 ம்
எலெக்ஷனுக்கு எலெக்ஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் தீவிரவாதி தாக்குறான்ல, தாக்குனதுக்கு அப்புறம் ரிசல்ட் என்ன வருது?
ம்
பாஜக வெற்றி அடையுது இல்லை.
ம்
இது ரெண்டையும் வச்சு கனெக்ட் பண்ணலாமா?
ம் ம்
பாகிஸ்தான் தீவிரவாதிக்கும் பாஜகவுக்கும் கனெக்ஷன் இருக்குது.
ம்
அவர்கள் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக கரெக்டாக அந்த நேரத்தில் வந்து தீவிரவாத தாக்குதல் நடத்தி பாஜகவுக்கு ஆதரவாக நாட்டு மக்களை திருப்பி அவங்களுக்கு ஓட்டு வாங்க வைக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொன்னாப்புல இது கூட ஒரு பார்வை தானே.
ம் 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 ம்
அது மாதிரி இருக்கலாம். அது மாதிரி இவர் எதுக்கு அங்கே ஒரு ரெண்டு வாரத்தை போட்டு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி போய் பேசலாம். எல்லா கட்சியும் வ வளர்ற கட்சின்னு சந்தேகப்பட்டால் அவங்களோட கூட்டணி வைக்கிறதுல என்ன தப்பு இருக்குது? போய் சேர வேண்டித்தானே.
ம். இல்லை, காங்கிரஸை பொறுத்த அளவில் ஒரு கௌரவமான இடம் இருக்கிறது தமிழகத்தில் தான் திமுகவோடு. இப்போ தொடர்ந்து இந்த மாதிரியான பேச்சுக்கள் வந்துட்டே இருக்கு. ஸ்டாலின் அவர்கள் வந்து ப சிதம்பரத்தை சந்திச்சு அவருடைய வருத்தங்களை ரொம்ப அழுத்தமான குரல்ல தெரிவித்ததாக செய்திகள் வந்தது.
செய்திகள் அது எப்படிங்க எல்லா செய்திகளும் இப்படி இந்த மாதிரி அங்கன்னாக்கா விஜயை சந்தித்தார், ராகுல் காந்தி பேசினார், அந்த மாதிரி செய்திகள். இது திமுக மாத்திரம் வருத்தத்தை தெரிவித்தார், நொந்து போனார் ஸ்டாலின், இப்படி செய்திகள். அது எப்படி உங்களுக்கு இதே மாதிரி செய்திகள் வருது? திமுகனாக்கா நொந்து போன மாதிரியும் தாவேக்கானாக்கா எந்திரிச்சு நின்ன மாதிரியும், அது எப்படி அதே மாதிரி செய்திகள் வருது? மாற்றவே மாட்டேங்கிறீங்களே, நீங்களா உருவாக்குறீங்க செய்திகளை உருவாக்குறீங்க.
இல்லை, உருவாக்குறது இல்லை சார், தொடர்ந்து காங்கிரஸ்காரங்க
ராகுல் காந்தி கிட்ட பேசுனதுக்கு என்ன ஆதாரம்? சிதம்பரமும் ஸ்டாலினும் பேசுறதுக்கு ஃபோட்டோ இருக்குது. ராகுல் காந்தி கிட்ட பேசுனதுக்கு என்ன ஆதாரம்? எவ்வளோ சுலபமாக சொன்னீங்க, ராகுல் காந்தி ஆதரித்து பேசிட்டார் திரும்பி.
அதான் மறக்கலையே யாரும், காங்கிரஸ் மறக்கலையே.
அதே மாதிரி தான் இது இதில் இதில் அவர் அவங்க இந்த மாதிரி பேசவே இல்லை, அவ்வளோதான். அந்த பொய்யை நீங்கள் சொன்னீங்கன்னா இந்த பொய்யை நாங்கள் சொல்லுவோம். சிதம்பரத்துக்கிட்ட என்ன சட்டையில் அழுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் கேட்டார், தொடச்சிக்கிறேங்கன்னாரு, அவ்வளோதான் பேச்சு.
தமிழகத்தில் காங்கிரஸை எப்படியாவது திமுகவிலேருந்து பிரிக்கணும் அப்படிங்கிற ஒரு வேலை வந்து தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு.
அது நடக்கத்தான் செய்யும்,
அதுக்கு காங்கிரஸ் பலியாகுதா அப்படிங்கிற கேள்விதான் எழுது.
அது நடக்கத்தான் செய்யும். ஏன்னா ஒரு பாஜகவுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனால் பாஜகவோட ஒரு ஒரு ஸ்டெப் அதிகமான பவர் சக்தி உள்ள க கட்சி காங்கிரஸ். காங்கிரஸ் ஒன்று தாங்க தேசிய கட்சியில் வந்து கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் ஒன்று தே வேட்பாளர்களை போடுறதுக்கு சக்தி உள்ள ஒரே கட்சி தே தேசிய கட்சி காங்கிரஸ் தாங்க.
ம் ம்
பாஜகவால் முடியாதுங்க. விந்திய மலைக்கு கீழே அவங்களுக்கு தொகுதியில் நிற்கிறதுக்கு ஆளே கிடையாது, கட்சியே கிடையாது.
ம் ஆனால் அதுக்கு சக்தி கொடுக்கக்கூடியதாக தமிழகத்தில் திமுக தானே இருக்கு.
எது
காங்கிரஸுக்கு, காங்கிரஸ் கூட்டணிக்கு வலிமையான ஒரு சக்தியாக இருக்கிறது திமுக தானே.
சக்தி கொடுத்தா கூட கையை பிடிச்சா கூட நீங்கள் மேலே வர்றதுக்கு நீங்களும் முயற்சி எடுக்கணுங்க.
ம்
அதுவே கையே இல்லாதவங்களோட கையை எப்படி கொடுக்க முடியும்?
ம்
அதுதான் பாஜகவும் கையே இல்லை, எப்படி தூக்கி விடுறது?
ம் இல்லை, நான் காங்கிரஸுக்கு கேட்குறேன், காங்கிரஸுக்கு அந்த புரிதல் இல்லையா?
அதை காங்கிரஸுக்கு கை இருக்குது, கொஞ்சம் இருக்கு.
ம்
இப்போ ஆயிரம் இருந்தாலும் ப பழைய பெருங்காய டப்பா அந்த வாசனை இருக்குது, அதை வச்சுக்கிட்டு தான் ஓட்டுறோம்.
ம் ம் ம்
இன்றைக்கும் காங்கிரசினுடைய அந்த தேசிய இயக்கத்தை சேர்ந்தவர்கள் இருக்காங்க.
ம்
அவங்களுக்கு நான் அவங்களுக்கு நான் திமுக விட்டா ஆள் கிடையாது, அதனால தான் வர்றாங்க.
ம் ம் பல்வேறு கருத்துக்கள் உங்களுடைய நேரத்தை செலவு செய்து பேசினீர்கள். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்திற்கும் நன்றி.